வணக்கம். நெல்லை குருசாமி, ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு திருநெல்வேலி தெற்கு மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி. இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சியை கண்டித்து இந்த பதிவு. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வரமாட்டார், யாராவது ரூபமாக வந்துதான் நமக்கு உதவுவார். அதுதான் நிதர்சனமும் கூட. நேற்றைய முன்தினம் தீர்ப்பு வந்தது மதுரை உச்சநீதிமன்றத்திலிருந்து. 60 ஆண்டு காலமாக எங்களுடைய கோரிக்கையை வந்து கடவுள் முருகராக அவதாரம் எடுத்து வந்து நீதிபதி வாயிலாக வந்து எங்களுக்கு உத்தரவு கொடுத்தார்கள். திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல் தீபம் ஏற்றலாம், அனைத்து மக்களும் செல்லலாம் என்று. அந்த உத்தரவின்படி மத்திய ரிசர்வ் படையுடன் மக்களும் வந்திருந்து நாங்கள் தீபம் ஏற்றும் என்று எல்லா மக்களும் ஆவலுடன் பக்தர்கள் செல்லும்போது இந்த மக்களை ஆரவாரம் செய்து அடிதடி செய்து இந்த ஆளும் கட்சி திமுக ஆனது மக்களை ரொம்ப துன்புறுத்தியிருக்காங்க. இதை நான் ரொம்ப வன்மையாக நான் வந்து இதை கண்டிக்கிறேன். ஏனென்றால் இந்த அவல நிலை வந்து இந்த கட்சியை தவிர மக்களுக்கு வேற எந்த கட்சியிலையும் வராது. ஏன்னா எங்கள் கோவில், எங்கள் மதம், நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு இவங்க தடை போடுறதுக்கு யார்? முதல்ல இந்த கேள்வி. உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது யார்? ஆட்சியில் இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாமா? அப்போ வரக்கூடிய இந்த மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி அடுத்த மதத்தை போய் நீங்கள் உங்களால் சொல்ல முடியுமா, பேச முடியுமா? இந்த முதலமைச்சர் அவர்களுக்கு இல்லை இந்த அமைச்சர் அவர்களுக்கு தான் பேச முடியுமா? திராணி இருக்கா? இல்லை. ஆனால் இந்த இந்து மக்கள்லாம் இழுச்சவா என்று நினப்பு. ஏனால் இவங்களுக்கு மக்களை வந்து நம்ம ஏதாவது மட்டம் தட்டிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த திருட்டு திமுக அரசு வந்து இதே வேலையை தான் செய்து கொண்டே இருக்கிறது. இந்த அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். என்னுடைய இந்த பதிவு எதுக்குன்னா, கார்த்திகை மாதம் மட்டும்தான் மலையில போய் உச்சியில தீபம் ஏற்றணும், வழிபடணும் என்று கிடையாது. வரக்கூடிய மார்கழி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்து அன்று நான் இங்கிருந்து மக்களை திரட்டி கொண்டு மலைக்கு மேலே ஏறி சுவாமி தரிசனம் செய்வேன் என்று சவாலுடன் சொல்கிறேன் இந்த திமுக அரசுக்கு. இந்த திமுக அரசுக்கு தெம்பு திராணி இருந்தால் தடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய மார்கழி மாதம் கார்த்திகை நட்சத்திரம் அன்று நாங்கள் மலைக்கு மேலே ஏறி சாமி கும்பிடுவோம். முடிந்தால் நாங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவோம். மாதந்தோறும் நாங்கள் செய்வோம் என்று சவாலுடன் இந்த திமுக அரசுக்கு சொல்கிறோம். முடிந்தால் தடுத்து பார்க்கட்டும். பாரத் மாதா கி ஜெய். எங்களுக்கு பின்னால் எங்களுடைய கடவுள் முருகப்பெருமான் இருக்கிறார். கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதத்தில் இந்த இது வரக்கூடிய மார்கழி மாதம் நடைபெறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நெல்லை குருசுவாமி, ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு, திருநெல்வேலி தெற்கு மாவட்ட தலைவர்.